வணக்கங்க. கெடுவான் கேடு நினைப்பான். நம்ம ஊரில் ஒரு அற்புதமான ஒரு சொலவடை பொன்மொழியாக பார்க்கப்படுகிறது. அதாவது நாம் கெட்டு போகிறதுக்கு காரணம் யார் என்றால் நாம தான் அப்படிங்கிறது இதோட பொருள். அது என்ன நாம் கெட்டு போகிறதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னா, நாம் பிறருடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறோமோ அதுவே நம்மளுடைய வாழ்க்கை. இப்போ உதாரணமாக அண்டை வீட்டாரோ உறவினரோ அவர்கள்லாம் நல்லா இருக்கணும், அவங்களுடைய செல்வ செழிப்பு இன்னும் அதிகரிக்கணும், அவங்க சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அது நம்மளிடம் பல மடங்கு பெருக்குங்கிறான். அதாவது இன்னும் ஒரு விஷயத்தை நம்ம சொல்லலாம், நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகின்றாய். இன்னொன்று, எது உன்னுக்கிட்ட இருக்கோ அது உன்னிடம் அபரிமிதமாக இருக்கும். எது உன்னுக்கிட்ட இல்லையோ அது உன்னிடமிருந்து வெகு தூரம் போய்விடும். அது என்ன, எது உன்னுக்கிட்ட இருக்குது அப்படின்னா, நல்ல எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது நம்மள்கிட்ட பல மடங்கு நன்மையை செய்யும். தீமை எண்ணம் இருந்ததுன்னா நமக்கு அது மிகப்பெரிய கெடுதல் செய்யும். திருக்குறள் ஒரு இடத்துல இடம்பெற்றிருக்க ஒரு திருக்குறள், மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு. அதாவது என்ன இந்த இடத்துல சொல்கிறாங்க அப்படின்னா, மறந்து கூட பிறருக்கு நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா தீங்கு நினைவிக்கக்கூடாது. அப்படி நீங்கள் தீங்கு நினைத்தால் அதுவே நமக்கு தீமை தரும். அப்போ மறந்து கூட நினைப்பால கூட ஒருத்தருக்கு நாம் தீங்கு நினைக்கக்கூடாது. அப்படி நினைச்சோம்னா அதுவே நமக்கு தீமையை தரும். அதுபோல் வேறு தீமை இல்லை அப்படிங்கிறதா இதோட பொருள். அதனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா பிறருக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அதில் கூட சில பேர் சொல்லுவாங்க, அதாவது நம்ம நல்லவங்களாக இருக்கிறவங்களுக்கு தான் சோதனை அதிகமாக இருக்குது, வாழ்க்கையில் ரொம்ப விரக்தி அதிகமாக இருக்குது, கஷ்டகாலம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் இன்ப துன்பம் மாறி மாறி வர்றது தான். மேடுனா பள்ளம் இருக்கும், இன்பம்னா துன்பம் இருக்கும், வெற்றினா தோல்வி இருக்கும். இது மாறி மாறி வரக்கூடியது தான். அதனால் அது குறித்து நாம் வந்து நம்ம நல்லதே நினைக்கிறதுனால நமக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது, எவனும் நல்லா இருக்கான் அப்படிலாம் நினைக்காம நம்மளுடைய எண்ணத்தை நம்ம எப்போதுமே நல்ல எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கும் பொழுது, நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு என்னைக்காவது ஒரு நாள் நல்லது நடக்கும். அது நிரந்தரமான நன்மையாக இருக்கும். அதை நம்ம யோசிக்கணும். திடீரென்று வரக்கூடிய வெற்றி என்று யாருக்கும் நிலைத்திருப்பதில்லை. திடீரென்று வரக்கூடிய செல்வம் யாருக்கும் நிலைத்திருப்பதில்லை. ஆக பல்வேறு சோதனைகளுக்கு பிறகுதானே சாதனை படைக்க முடியும். அதனால் நல்ல எண்ணங்களை விதைப்போம், நல்லதே நடக்கும்.